ரஹ்மான் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாவின் பேருதவியால் ஆரம்பிக்கின்றேன். அல்லாவின் நல்லடியார்களே, இன்னைக்கு NOORUL ISLAM சேனலில் நம்ம பேச இருக்கிற தலைப்பு மனிதர்களுடைய ஒற்றுமையை பற்றி தான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய ஜமால் அல் ஜலால் திருக்கரங்களாலேயே நம்மளை உருவாக்கி, நம்மளை படைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த பூமியும் உற்பத்தி செஞ்சு அதில் நம்மளுக்கு உணவு தானியங்களுக்காக மண்ணிலேருந்து தானே நம்மளை படைச்சிருக்கான் அல்லாஹ். அதனால் மண்ணிலே தானியங்களை உருவாக்கி நம்ம வந்து உடம்பு வலுவுக்காக பிராணிகளையும் உருவாக்கி அதுகளுடைய இறைச்சி மூலியமாகவும் மனிதர்களுக்கு ஊட்டச்சத்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் கனிகளை படைச்சு அதோடைய சத்துக்கள் மனிதர்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் பூக்களை படைத்து நறுமணம் உடையதாக ஆக்கணும் என்பதற்காகவும் இயற்கை வளங்களை ஒவ்வொன்றையும் ரசிக்க செஞ்சு அதை புதி புசிக்கவும் செஞ்ச யாரபில் ஆலமீனுக்கு புகழனைத்து உரித்தாக. இதற்கு முன்னாடி உண்ணுவதற்கு உணவையும் உடுத்துவதற்கு உடையும் தந்து குடிப்பதற்கு நீரையும் தங்குவதற்கு ரஹ்மத்தான வீட்டையும் ஐவேளை தொழுகக்கூடிய தரஜாவையும் முப்பது நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் தந்ததும் இறைவன் தான். இதில் மனிதர்கள் வந்து நன்றி கெட்டவர்களாகவே வாழக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒற்றுமையோடு வாழ பழகி கொள்ளுங்கன்னு சொன்னான். எப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பக்கத்தில் ஹவ்வா நபி அவங்கள படைச்சதை பார்த்த இப்லீஸுக்கு பொறாமப்பட்டான். இவங்க எப்படி கணவன் மனைவி ஒத்துமையாக வாழ்ந்துருவாங்க, இந்த பெண்ணை வச்சே நான் இவங்களை வழி கெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவன் பிளான் பண்ணான். நரித்தந்திரமாக யார் யாரை பிடிக்கணுமோ பிடிச்சி பாம்புட்ட உதவி கேட்டு மயில்கிட்ட உதவி கேட்டு அந்த சொர்க்கத்துக்குள்ளே அவன் வயசானவன் போல அழுது நாடகம் ஆடி எப்படியெல்லாம் கபட நாடகம் ஆடி அந்த சொர்க்கத்துக்குள்ளே அவன் நுழைஞ்சு அந்த நல்லா இருந்த குடும்பத்தை வழிகெடுத்து அவங்க தம்பதிகளை பிரித்து சொர்க்கத்தில் இருந்தவங்கள தூக்கி இந்த துனியாவில் எரிய வச்சு அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல. ஆதம் நபி அவ்வா அலைஹிஸ்ஸலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எத்தனை வருட காலங்கள் பிரிஞ்சு மறுபடியும் ஒன்றா சேர்ந்துருப்பாங்கன்னா. அதே போல் இதை ஏன் நான் இப்போ சொல்கிறேன்னா, மனிதர்கள் ஒற்றுமையாக இருக்கிறது இப்லீஸுக்கு பிடிக்காது. மனிதர்களுக்குள்ள ஒற்றுமையாக இருந்தால் யாருக்கு பிடிக்கிறதில்ல? இப்லீஸ்க்கு பிடிக்கிறதில்ல. ஒரு கணவன் மனைவி ஒன் ஒத்துமையாக பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா வந்து சண்டையிட்டு பிரித்து வச்சுட்டு போயிடுவான். ஒரு சகோதர சகோதரி ஒற்றுமையாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு நடுவில் பூந்து கலகத்தை ஏற்படுத்திடுவான்.
ஒரு சொந்த பந்தங்கள் அங்காளி பங்காளிகள் ஒத்துமையாக இருக்காங்கன்னு சொன்னால் அங்கே குடும்பத்துக்குள்ளே பூந்து குட்டையை குழப்பி அந்த குடும்பத்தையே ரெண்டாக்கிடுவான். ஒரு ஊர் ஒன்றா இருக்குன்னு சொன்னால் அந்த ஊருக்குள்ளே இப்லீஸ் ஆகப்பட்டவன் பூந்து அந்த ஊரையே ரெண்டாக்கிடுவான். அதே போல் ஒரு நாடு ஒத்துமையாக இருக்குது, ஒரு இத்தனை நாடுகள் சேர்ந்து ஒத்துமையாக வாழுது, இந்த அளவுக்கு பார்த்ததில்ல அப்படின்னு சொன்னால் அதுக்குள்ளே அவன் ஊடுருவி எப்படி இந்த நாட்டில் உள்ளவங்க ஒத்துமையாக வாழ்வாங்கன்னு சொல்லி அவன் ஊடுருவி அத்தனை நாட்டையும் ஒரு நாடாக இருக்கிறத பத்து நாடாக பிரித்து பத்து நாட்டில் உள்ள மக்களையும் அழித்து குவிச்சு ரத்தத்தை பார்க்காம விடுறதில்ல. அந்த அளவுக்கு வெறி, ராட்சச வெறிம்போம்ல அந்த மாதிரி. அப்போ அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க, இப்லீஸுங்கிறது யாருன்னு சொல்கிறேன்னு தெரியும்ல. யார் அக்கிரமத்தில் இறங்குறாங்களோ அவங்கெல்லாம் இப்லீஸுக்கு இப்லீஸ்லேருந்து வந்தவங்க தான். இஸ்லாத்தை யார் யார் எதிர்க்கிறாங்களோ, நல்லவங்களை யார் யார் வழி கெடுக்கிறாங்களோ, நல்ல மனிதர்களை யார் அழிக்க நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாமே இப்லீஸ் ஆகப்பட்டவங்க தான், சைத்தான் தான். ஏன்னா நல்லவர்கள் வந்து பிடிக்காது. பாங்கு சத்தம் சொல்கிறது இப்லீஸுக்கு காதவழி ஓடுவான். பாங்கு சொன்னால் என்ன ஆகும்? அந்த ஊரில் உள்ள முசீபத்துகள் அகற்றப்படுது. ஒரு தடவை பாங்கு சொல்லி அழைச்ச சத்தம் கேட்டால் இப்லீஸுக்கு காதில் அந்த சத்தமே கேட்டாலே பிடிக்காது, காதை வழி ஓடுவானாம். அவுது பில்லாஹி மின சைத்தான் சொன்னாலே நம்ம பக்கத்தில் அவன் நிற்க மாட்டான், ஏன்னா அவ்வளோ தூரம் ஓடுவான். அப்போ எல்லா பள்ளிகள்லையும் பாங்கு சத்தம் கேட்டால் அவன் என்ன பண்ணுவான்? எங்கே போய் ஒளியிறது? அதனால் இப்போ என்ன செய்யணும்? அந்த பாங்கு சத்தத்தை நிப்பாட்டணும். அதே சமயத்தில் தொழுது இறைவன்கிட்ட கையேந்தி எல்லா மக்களும் கேட்டால் என்ன ஆகும்? அந்த ஊருக்கு நல்லது நடக்கும், அந்த நாட்டுக்கு நல்லது நடக்கும். அப்போ அது நடக்கக்கூடாது. அதை தடுத்துட்டோம்னா அந்த ஊர் நாசமான வழியில் இறங்கணும், அல்லாவுடைய கோவ பார்வை அங்கே இறங்கணும், மலக்குமார்க வரமாட்டாங்க, சாபம் வந்து இறங்கணும். இதைத்தான் வந்து அவங்க எல்லாரும் இப்லீஸ் ஆகப்பட்டவங்க எதிர்பார்க்குறாங்க. என்ன ஏன்னு சொன்னால், ஒரு ஒரு ஊரில் ஒரு கோயில் இருக்குது, ஒரு சர்ச் இருக்குது, ஒரு மசூதி இருக்குது. அந்த மூணு இடத்துலையுமே ஒரு நல்லது நடக்குதுன்னு சொன்னால் அங்கே அல்லாவுடைய ரஹ்மத்தான பார்வை மாத்திரம்தான் வந்து இறங்கும். எந்த ஒரு மனிதர்கள் அவங்க இந்துன்னு இல்லை, கிறிஸ்தவர்னு இல்லை, முஸ்லீம்கள்னு கிடையாது. யார் நல்லது நினைக்கிற ஒரு விஷயத்துக்கே அவளுக்கு நன்மைகளை இறைவன் அளவுக்கு அதிகமாக அள்ளித்தரான். இறைவன் வந்து மதம் பார்க்கறது கிடையாது. ஏன்னா இறைவனே மக்களை பார்த்து சிரிக்கிறான், இன்சான்களே உங்களை நான் மதத்தில் இறக்கலையே, உங்களை நான் வந்து கலரில் இறக்கலையே, உங்களை வந்து கௌரவத்தில் நான் படைக்கலையே, எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் உயிரை குடிச்சிருக்கேன், உடலை கொடுத்துருக்கேன், அவ்வளவுதான்.
எப்போ நீங்கள் வாழ்ந்து என்கிட்ட எந்த நிமிஷம் வேணாலும் உன் உயிரை நான் எடுப்பேன், என்கிட்ட திரும்பி வரணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வகையில் கேவலம் மனிதர்களை மனிதரை அழித்து மதத்தை வெறியில் வெறியில் ஊறி மக்களை வந்து அழிக்கணும், நல்லவர்களை அழிக்கணும், அந்த மதங்களே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதுக்கு மனிதர்களுக்கு என்ன உரிமை இருக்குது அல்லாஹ்வின் நல்லடியார்களே? அந்த வகையில் இன்னைக்கு வேதனையான விஷயங்கள், நல்லா நம்ம தாய் நாடு எவ்வளோ ஒத்துமையாக மக்களுக்குள்ள ஒரு பாராட்டும் வகையில் எத்தனையோ மொழிகளை சேர்ந்த நாடு, எத்தனையோ வந்து மதங்கள் ஒன்றாக வாழக்கூடிய நாடு, எத்தனையோ கலர்கள், கருப்பு வெள்ளை சிகப்புன்னு இந்த மாதிரி ஏதாவது மதம் இருக்குதா? இல்லை கலரில் ஏதாவது பிரிவு இருக்குதா? எல்லா மதத்தினரும் ஒன்றா வாழக்கூடிய இந்த நாடு தாய்நாடு. இதிலே வந்து அவங்க விஷக்கிருமித்தனத்தை இறங்க அவங்க ஆசைப்படுறாங்க. அதே மாதிரி எல்லா நாட்டுகள்லையுமே அக்கிரம அநியாயத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தவங்க நாசக்காரங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டிலையும் நம்ம மக்களுடைய ஒரு பலம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ்நாடுன்னு எடுத்து விரலில் சுட்டி காட்டணும்னு சொன்னாலே ஒற்றுமையோட வாழ்வாங்க, ஒழுக்கத்தில் முதலிடத்தில் இருப்பாங்க, அதே மாதிரி உணவில் வந்து கலப்படம் இருக்காது அப்படின்னு சொன்னால் நம்ம நாடு இன்னைக்கு எதை நோக்கி இருக்குது அப்படிங்கிறத நினச்சி ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். இது வந்து நிச்சயமாக எல்லாருமே, நான் எல்லாருக்குமே சொல்கிறேன், இந்து சகோதர சகோதரிகள், கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள், முஸ்லீம் சகோதர சகோதரிகள் எல்லாரும் இறைவன்கிட்ட கையேந்தி கேளுங்க. நம்ம நாட்டில் உள்ள மக்கள் என்றைக்குமே ஒத்துமையோட கடைசி மட்டும் வாழணும். இதே போல் அண்ணன் தம்பிகளாக, உடன்பிறப்புகளாக, தாய் தந்தையர்களாக, மாமன் மச்சான்களாக முகபத்தோடும் கண்ணியத்தோட நம்ம நாடு வாழணும், நாடு செழிக்கணும். எப்பயுமே நம்ம கை ஓங்கி இருக்கணும். ஏன்னா எதிரிகளை வந்து விரட்டி விரட்டி அடிக்கணும். யார் நம்மக்கிட்ட வந்து அக்கிரமத்தில் இறங்குறாங்களோ, நம்மளை பிரிக்க நினைக்கிறாங்களோ, நம்ம ஒத்துமையை குலைக்க நினைக்கிறாங்களோ அவங்கள நம்ம விடக்கூடாது. எல்லாரும் கைகள் ஒன்று ஒன்றுபட்டிருக்கணும். இறைவன்கிட்ட ஒரே எண்ணத்தோட கேளுங்க. நம்ம நாடு என்னைக்குமே பிளவு அடைஞ்சிடக்கூடாது. நம்மளுடைய மக்கள் எல்லாம் ஒத்துமையாக வாழணும். அதே சமயத்தில் நம்ம நம்ம எப்படியாப்பட்டவங்கங்கிறத அவங்களுக்கு காட்டணும் இன்ஷா அல்லாஹ். வந்து எல்லா நாட்டிலையுமே அவங்களுடைய ஆதிக்கம் அநியாயமாக பெருகி மக்களை ரத்தத்தை குடித்து அவங்க உயிர்களை அழிச்சிட்டாங்க. அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க எதையோ ஒன்று சாதிச்சிட்டோம், நம்ம வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து கொண்டுட்டோம், வந்து அந்த இடங்களே இல்லாதபடி தரமட்டம் ஆக்கிட்டோம், நம்ம தான் ஜெயிச்சிட்டோன்னு. சரி, ஜெயித்தவங்கெல்லாம் அப்படியே ஒரு தனியாக ஒரு கூட்டமாக எடுத்து ஒரு நாடாக அமைச்சு அவங்கள ஒரு ஓரமாக உட்கார வச்சாலும், அவங்க நல்ல செ தங்கத்திலே குளித்தாலும் வைரத்திலே மிதந்தாலும் பன்னீர்லே நல்ல ஆடைகளை அணிஞ்சாலும் குளித்தாலும் அவங்க வந்து எவ்வளோ காலத்துக்கு உயிரோடு இருப்பாங்க?
இல்லை, இறைவன் தான் அவங்கள படைச்சிருக்கான், அவங்க செய்கிறதெல்லாம் இறைவனே ரொம்ப கேவலமாக பார்த்துட்டு இருக்கான். இன்சானே ஏன் இவ்வளோ ஆட்டம் ஆடுற, நீ வந்து கொஞ்ச நாளையில் என்கிட்ட திரும்பி வரப்போகிற, இல்லைன்னா என்னுடைய கோவ பார்வை வந்து இறங்குனுச்சுன்னா நீ இந்த ஊரே நான் அழிச்சிருவேன், நீ பண்ணுற அக்கிரம அநியாயத்துக்கு நான் ஒரு அளவு தான் பொறுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு தான் முகமது நபி போராடினாங்க. அவங்க பாட்டிக்கு தான் இருந்தாங்க. அவங்க அல்லாட்ட சொன்னாங்க, யா அல்லா, உன்னை நம்பி ரப்பில் ஆலமீன் நீ கொடுத்த கட்டளைகளை நான் மக்கள்கிட்ட போய் சொல்கிறேன், மக்கள் அந்த வழியில் நடந்து அவங்க பாவி ஆயிராம உன்னிடத்துல திரும்பி வர்றதுக்கு நீ கிருபை செய்யலான்னு துவா கேட்டுட்டு அந்த விஷயத்தில் அவங்க எவ்வளோ காயப்பட்டிருப்பாங்க. அப்போ முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மக்களுக்கு நல்லது சொல்கிறேங்கிற விஷயத்தில் மது அருந்தாதீங்க, விபச்சாரம் புரியாதீங்க, வட்டியின் பக்கம் ஈடுபடாதீங்க, ஜாதி மதம் கிடையாது, ஒத்துமையாக வாழுங்க, அண்ணன் தம்பிகளாக இருங்க, யாரை யாரை இழிவுபடுத்திக்காதீங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களை பசி அறிஞ்சு உணவு கொடுங்க, ஏழை எளியவங்களுக்கு உதவுங்க, தாய் தகப்பனை கண்ணியப்படுத்துங்க, உடன் பிறந்தவங்களை நேசிங்க, சொந்தம் பந்தங்களை ஆதரிங்க, இப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்த அவங்களையே இவன் எப்படி வந்து நம்மளுக்கு நல்லது சொல்லுவான், நல்லது சொல்கிறவன் நம்மளுக்கு வேண்டவே வேண்டாம், இவனை அழிச்சிடணும், நல்லது சொல்கிறவனுடைய வாடை கூட இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு எப்படி முகமது நபியை வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வேதனைப்படுத்துனாங்களோ இன்னைக்கு அவங்களுடைய உம்மத்துகளுக்கும் அந்த சோதனை நடந்துக்கிட்டு இருக்கு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம நாடுன்னு இல்லை, எல்லா நாட்டிலையுமே இந்த ஒரு வேதனையான ஒரு விஷயம், மனசை காயப்படுத்தக்கூடிய விஷயம், குழந்தைகளோட கண்ணீர் வடிக்கக்கூடிய விஷயம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. நிச்சயமாக ஒவ்வொருத்தருடைய உணர்வுகளையும் தட்டி எழுப்பியிருக்காங்க. ஒன்றுமே இல்லை, நம்ம வந்து ஆயுதங்கள் நம்மளுக்கு தேவையே கிடையாது. ஆயுதங்களுக்கு பதில் நம்மளுடைய கண்ணீர் இறைவனுக்கு இறைவன்கிட்ட போய் பேசும். நம்மளுடைய தொழுகையை வந்து கேட்கக்கூடிய துவா இறைவன்கிட்ட போய் பேசும். நம்மளுடைய உணர்வுகள் அல்லாட்ட போய் பேசும். நம்ம ஒற்றுமையோடு இருக்கிறத பார்த்துட்டு யாரபில் ஆலமீன் அவன் நினச்சிட்டான்னா நீங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு துவாவும் கண்ணீர் வடித்து இறைவன்கிட்ட கேளுங்க. யார் வந்து இஸ்லாத்தை அழிக்க நினைக்கிறார்களோ அத்தனை பேர் இஸ்லாத்தை ஏற்று நான் செஞ்சது தவறு, இறைவன் ஒருத்தந்தான் வணங்க தகுதியுடையவன், அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபின்னு ஒத்துக்கிட்டு அவங்க கண்ணீர் மல்க அல்லாட்ட மன்னிப்பு கேட்கணும். அப்படி அவங்க அக்கிரம அநியாயத்தில் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய பேரழிவு அவங்கள வந்து சேரும். வந்தாங்கன்னா அவங்க தாங்க மாட்டாங்க. எத்தனையோ அத்தாட்சிகளை நபிமார் காலத்தில் அல்லாஹ் இறக்கியிருக்கான். ஏன்னா வந்து ஒரு தடவை எச்சரிப்பான், ரெண்டு தடவை எச்சரிப்பான், மூணாவது தடவை என்ன ஆகும், அவனே பொறுக்க மாட்டான். ஏன்னா நம்ம யார் உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் யாருன்னு பார்த்தீங்கன்னா நல்லவர்கள் எல்லாருமே முகமது நபியுடைய உம்மத்துகள், இறைவனுடைய படைப்புகள். இதை வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். அக்கிரமக்காரர்கள் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க, கண்ணை மூடி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாளும் அது நடக்காது.
இறைவன் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பான். அவனுடைய அத்தாட்சி வந்து இறங்குனுச்சுன்னா ஒன்று மழையாக வந்து அடிக்கும், அல்லது பூகம்பம் நிலநடுக்கமாக வரும். அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு நோய்வாய்ப்பட்டு என் ரொம்ப வேதனைக்குரியான விஷயங்கள் வந்து இறங்குனுச்சுன்னா அவங்க தாங்க மாட்டாங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விஷயத்தில் அவங்க ஃபஸ்ட்டு வந்து அநீதி கெடுவான் தான் கேடு நினைப்பான். அவங்க ஒரு கெடுதலை மக்களுக்கு ஊ நடுவில் ஊடுருவி பரப்புகிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஏதோ ஒரு கேடு வந்து விழப்போகுது அப்படின்னு தான் அர்த்தம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்கள் ஒவ்வொரு மனிதர்களும் இறைவனால் படிக்க படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதர் நல்ல உள்ளங்களும் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்க. எல்லா நாட்டில் உள்ளவங்களும் உலகத்தில் உள்ளவங்களும் நம்ம தாய் நாட்டில் உள்ளவங்களும் ஒத்துமையாக வாழணும். ஜாதி மதம் எதுவுமே கிடையாது, மனிதர்கள் தான் மனிதர்கள் தான். நம்மளுக்கு ஜாதின்னு ஒன்றுமே கிடையாது. நம்ம ம மதத்தாலும் இனத்தாலும் வந்து மக்க ம மக்களை மனிதர்கள் என்ற ஒரு வார்த்தையாலும் ஒன்றுபட்டு தான் நம்ம இன்ன வரையும் நிற்கிறோம். நம்ம வந்து இன்ன வரையும் நம்ம உணவிலும் உடையிலும் நம்ம வந்து சமரசமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதை குலைக்க நினைக்கிற அக்கிரமக்காரர்களுக்கு முன்னாடி நம்ம யாரபில் ஆலமீன்ட்ட நீங்கள் வந்து இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்க. யா அல்லா, நாங்கள் இந்த நான் நாட்டில் ஒத்துமையாக வாழணும், நாங்கள் எந்த நிலையிலையும் பிரிஞ்சிடக்கூடாது, நாங்கள் வந்து அல்ஹம்துலில்லாஹ் மன நிறைவோடு வாழணும், நாங்கள் எங்கள் சந்ததிகள் தழைச்சி நிற்கணும், இந்த நாடு செழிக்கணும், வீடு செழிக்கணும், முகபத்தாக வாழணும். எங்களுக்கு வந்து உண்ணுவதற்கு உணவும் உடுத்துவதற்கு உடையும் தங்குவதற்கு ரஹமத்தான வீட்டையும் எல்லோரும் ஒற்றுமையாக வாழக்கூடிய பாக்கியத்தையும் உணவிலும் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, ஒற்றுமையிலும் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக அப்படின்னு சொல்லி கேளுங்க. எந்த விஷயத்துலையுமே யாரும் யாருமே காயப்பற்றக்கூடாது, உடலாலும் உள்ளத்தாலும் சோர்ந்துடக்கூடாது, அக்கிரம அநியாயத்தில் ஈடுபற்றக்கூடாது. யார் யாரெல்லாம் இஸ்லாத்தை எதிர்க்கிறாங்களோ அத்தனை பேரும் இஸ்லாத்தை இன்ஷா அல்லாஹ் ஏற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அல்லாஹ் உருவாக்கி காட்டுவான். அதை எல்லாரும் கண்ணால் பார்ப்பாங்க. யார் யாரெல்லாம் இஸ்லாமே இல்லை என்று இருக்கவே அந்த வாடையே இருக்கக்கூடாது நினைக்கிறாங்களோ அளவுக்கு அதிகமான இஸ்லாத்தை ஆண்டவன் பெருக்கி காட்டுவான். இன்னொரு விஷயம், இஸ்லாத்தை எதிர்த்தவங்க யாருமே ஜெயிச்சதாக சரித்திரம் கிடையாது. ஏன்னா அவங்க மோதுறது ரப்பு இறைவன்கிட்ட. இறைவன்கிட்ட யாராவது போர் செஞ்சு ஜெயிக்க முடியுமா? அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்பு கிட்ட யாராவது இறைவன்கிட்ட போர் செஞ்சிட முடியுமா? இவங்க பேசுகிறவங்க எத்தனை பேரும் ஒரு உயிரை உருவாக்க முடியுமா? ஒரு உயிரை படைக்க முடியுமா? ஒரு உயிரை வந்து எடுக்க தான் முடியும். இறைவன் கொடுத்த உயிரை அவங்களால படைச்சு காட்ட முடியுமா? அதுக்கு சக்தி விட்டுரு இருக்கா இருக்கா இவங்களுக்கு? எவ்வளோ அக்கிரம அநியாயத்தில் கஷ்டப்பட்டு யாரபில் ஆலமீன் உருவாக்கக்கூடிய உசுறுகளை கொன்று குவிக்கிறாங்க.
அவங்களுடைய உரிமைகளை தட்டி பறிக்கிறாங்க. அவங்கள சுதந்திரமாக நடக்க விடுறது கிடையாது. அவங்கள ஜாட பேச்சு பேசி காயப்படுத்துறது, இவங்க இந்த நாட்டில் இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்குன்னு நினைக்கிறது. அவங்கள நீங்கள் ஒழிச்சிட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஒரு ஊரில் பாங்கு சத்தம் கேட்குது, தொழுவுறாங்க, அமல்கள் செய்கிறாங்க, ஒத்துமையாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறதுனால தான் அந்த அளவுக்கு அந்த நாட்டில் வந்து செழிப்பாகுது. ஒரு கோயில் இல்லாத ஊரை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஒரு சர்ச் இல்லாத ஊரை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஒரு தமிழ்நாடு அப்படின்னாலே தாய் நாடு, அப்படி தாய் நாடு அப்படின்னாலே ஒற்றுமை. தாய்ங்கிறது யார்? அரவணைக்கக்கூடிய ஒரு நாடு. எத்தனையோ கோடி மக்கள்கள் ஒன்றா வாழக்கூடிய இந்த நாட்டில், தாய் நாட்டில் அவருடைய பிள்ளைகளை அக்கு வேற ஆணி வேற பிரிக்கிற மாதிரி உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? அந்த அளவுக்கு மக்களை ஊடுருவி வழிகெடுக்கிறதுக்கு எந்த அதிகாரமும் நாசக்காரர்களுக்கு கிடையவே கிடையாது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவங்கள ஊடுருவ நம்ம விட்டுறக்கூடாது, அவங்கள பேச நம்ம விடக்கூடாது. நிச்சயமாக நீங்கள் அல்லாட்ட எல்லோரும் கையேந்தி கேளுங்க. நம்மளுடைய சகோதரர் சகோதரிகள், நம்ம இந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி, நம்ம எல்லாரும் நம்ம ஒற்றுமையாக இருக்க நம்ம சகோதரிகள், தாய் நாட்டின் பிள்ளைகள், நம்ம எல்லாருமே ஒன்றா இருந்து இன்ஷா அல்லாஹ் இறைவனிடத்தில் கையேந்தி கேளுங்க. அக்கிரமக்காரர்களுக்கு சரியான பாடம் கற்பிக்கக்கூடிய வகையிலும் அவர்கள் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு கதறி அழுக வேண்டும். யா அல்லாஹ், நான் தெரியாமல் செஞ்சுட்டேன், முஸ்லீம்களை வந்து தீண்டுனா என்ன தவறு நடக்கும், அவங்கள தொட்டுட்டோம், யாரை தொட்டிருக்கோம், இறைவனுடைய படைப்பை தொட்டிருக்கோம், நம்ம வந்து மனிதர்களை தொடலை, இறைவனுடைய படைப்பை தொட்டிருக்கோம், முகமது நபியுடைய உம்மத்தை தொட்டிருக்கோம், இறைவனுடைய வணங்கக்கூடிய இல்லத்தை தொட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க கதறி அது செஞ்ச தப்புக்கு தண்டனை அடைஞ்சே தீரணும். அப்படி இல்லைன்னா அல்லாட்ட அவங்க மன்னிப்பு கேட்கணும். அவங்க சஜிதா பண்ணுவாங்க இன்ஷா அல்லாஹ். அதுக்காக நீங்கள் எல்லாரும் ஒரே மனதுடன் இறைவன்கிட்ட மன்றாடி கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் நல்லதே நடக்கும். என்னுடைய மனசுடைய ஆதங்கம் ஒவ்வொரு நியூஸுகளையும் பார்க்கும்போது எவ்வளவு அக்கிரம அநியாயத்தில் ம போயிட்டுருக்காங்க கெட்டவர்கள். இதில் அவங்களுக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது? சரி, ஒரு மனுஷனை அழிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய சந்ததி நல்லா இருக்குமா? ஒரு மனிதர்கள் ஒரு மனிதனுக்கு செய்த பாவத்துக்கே ஏழு ஏழு வ தலைமுறையே நாசக்கேடான வலையில் இறங்கிடுவாங்களே, இவங்க அவங்களுடைய சந்ததிக்காக என்னத்தை சேர்த்து வச்சுருக்காங்க? இவங்க நல்லது சேர்த்து வைக்கலைனாலும் இவங்க கெடுதலையும் நாசத்தையும் சேர்த்து வச்சு அவங்க பேரம்பேத்தி அவங்க சந்ததியெல்லாம் எப்படி நல்லா இருக்கும்? அவங்களுக்கு உண்டான கேடு கிளம்புகள் அவங்களுடைய பிள்ளைகளுக்கு வாரிசுகளுக்கும் வராதா? எப்படி வாழ முடியும்? என்னத்தை இவங்க சாதிக்க போகிறாங்க? ஒன்றுமே கிடையாது. ஒருத்தரை கெடுத்துட்டு அவங்க அழிஞ்சிருவாங்க, அவங்க கெடுத்துட்டு இவங்க சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். ஆனால் அவங்களுடைய தலைமுறை ஏழு தலைமுறை சேர்ந்து நாசமான வேலையில் அல்லாஹ் வந்து அவங்கள விருத்தி அடையவே விடமாட்டான். ஏன்னு சொன்னால் நம்ம கண்ணால் பார்க்குறோம்.
எந்த ஒரு இந்து சகோதர சகோதரிகள், கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்களுக்கு யார் அநீதி இழைச்சாலும் அவங்க திரும்பி போக முடியாது. இறைவன்கிட்ட போகிறதுக்கு முன்னாடியே அந்த உலகத்திலேயே அவங்க எல்லா கஷ்டத்தையும் துன்பத்தையும் துயரத்தையும் அடைஞ்சு அவங்க எவ்வளவுக்கு எவ்வளவு சித்திரவதைப்படணுமோ, நோய்வாய்ப்பட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு ஈனத்தோட அவங்க ரொம்ப அருகருப்பான நிலையில தான் இறைவனை போய் அடைவாங்க. அங்கே அடைஞ்சும் சொர்க்கத்தை அடைய முடியாது. நரகத்தில் நீ வந்து மக்களுக்கு அநீதி இழைச்சதுக்கு தண்டனை அடைஞ்சுக்கன்னு சொல்லி அவ்வளோ தண்டனை அவங்க அடைஞ்சு தான் அவங்க நரகத்துக்கு தான் போவாங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களை தெரியாமல் அவங்க எவ்வளவுக்கு எவ்வளவு மக்களுக்கு அநீதி இழைக்கணுமோ இழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுக்காக அவங்க அறியாமையில் இருக்கிறதுனால நம்ம முகமது நபியுடைய உம்மத்தாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் கையேந்தி அல்லாட்ட கேளுங்க, இறைவன்கிட்ட கேளுங்க, உங்களை படைச்சவன்கிட்ட கேளுங்க. நீங்கள் எல்லா சகோதர சகோதரியும் ஒன்றுபட்டு இறைவன்கிட்ட கையேந்தி கேளுங்க. நம்ம ஒற்றுமையோட வாழணும், நம்ம வந்து முகபத்தாக வாழணும். நம்மளுக்கு எந்த தீங்கும், உடல் சேதம், உயிர் சேதம், எந்த விதமான நம்ம உடைமைகள் உடைமைகளுக்கும் நம்மளுடைய இருப்பிடங்களுக்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் எந்த தீங்கும் வந்துடக்கூடாது. நம்ம வாழ்வாதாரத்துக்கு எல்லாத்துக்கும் இறைவன்கிட்ட தான் பொறுப்பு சாட்டணும். அதை நீங்கள் இறைவன்கிட்ட பொறுப்பு சாட்டி நீங்கள் கையேந்தி கேளுங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்போ வந்து ஒரு யானைப்படை காஃபாவை இடிக்க வந்தப்ப ஒரு சஹாபி வந்து காஃபாவுடைய இறைவனுடைய சொத்து, அதை இறைவன் பார்த்துக்குவான், என்னுடைய ஒட்டகம் என்னுடைய சொத்து, அதனால் நான் எடுக்க வந்தேன்னு சொன்னாங்களோ, அதே போல் நீங்கள் எல்லாருமே இஸ்லாமும் இறைவனால் படைக்கப்பட்ட மனிதர்களும் முகமது நபியுடைய உம்மத்து அத்தனை பேரும் அல்லாஹ்வுடைய சொத்து. அதனால் நீங்கள் இறைவா உன்னுடைய அமானிதத்தை நீ பாதுகாத்துக்க, நாங்கள் வந்து திக்கற்ற நிலையில் நிற்கின்றோம், எங்களுக்கு உன்னை தவிர வேறு யாரும் கிடையாதுன்னு சொல்லி நீங்கள் இறைவன்கிட்ட ஒப்படைச்சிருங்க. படைச்சவன்கிட்ட கையேந்தி கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் பாருங்க, நல்லது இன்ஷா அல்லாஹ் எல்லாமே நடக்கும். நம்ம எல்லாரும் பழைய மாதிரி ஒத்துமையோடு முகபத்தோடு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழுவோம். அதுக்கு இறைவன் வந்து இறைவன் தான் அத்தாட்சி. நான் சொன்ன எல்லாமே இறைவனுடைய சாட்சியாக சொல்லியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் நல்ல செய்தியாக இன்ஷா அல்லாஹ் அழி அறிவித்து தருவான். ஒவ்வொரு வணக்கத்திலையும் நீங்கள் இறைவன்கிட்ட கேளுங்க. யாரெல்லாம் நாடு ஒற்றுமையாக இருக்கணும், நாட்டுடைய மக்கள் ஒற்றுமையாக இருக்கணும், நல்லபடியாக முகபத்தாக வாழணும், எந்த விதமான களங்களும் களங்கங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அல்லாட்ட இன்ஷா அல்லாஹ் சக்ஸஸ் சக்ஸஸ் அடையிறதுக்கு இறைவன்கிட்ட கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நல்ல செய்தியோட இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். அல்ஹம்துலில்லாஹ். நானும் துவா செய்கிறேன், நீங்களும் துவா செய்யுங்க. ஒவ்வொரு வக்துலையும் கேளுங்க. இந்து, கிறிஸ்டின், முஸ்தவர்கள் எல்லா முஸ்லீம் மூணு மதத்தினரும் ஒற்றுமையாக இருந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க. நம்ம எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். நம்ம சக்ஸஸ் அடைவோம். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் நம்மளுக்கு அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. NOORUL ISLAM சேனலுடன் இணைந்திருங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்து நல்ல விஷயத்தை தெரிந்து கொள்வதற்காக.